ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா,
ஒரு ஆள் பிடிப்பா.
வீரபாண்டி சுரேஷ் அர்ச்சனா மாடு. மாடு வெற்றி பெற்று பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. இது அடுத்த மாடா.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பரசுரமன்பட்டி மோகன் அதுக்கு ஒரு மிக்சி. ஐயா ஐயா வேகமா விட்டு விடுறீங்க. புரிஞ்சு பாரு, யார் மாடுறது? மாடு வெற்றி பெற்றதுப்பா. இசான் இன்பன் மாடுப்பா. புரியுதுரை பவுன் சி.கே. கண்ணன் மாடுப்பா. அளவுற ஆத்தாரியாத்து ஐயோ அப்பா உருட்டி எடுக்குது. ஆத்தாரியாத்து ஒரு சைக்கிள் பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஐயோ அப்பா மூர்த்தி வழங்கும். ஆஹா, விட்டு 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 எந்திரிக்கிறோம். ஆத்தாரி ஆத்து ஐயோ அப்பா சூப்பர் மாடுங்க. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகா அழகா கூட்டத்தை. ஏ தம்பி தம்பி விட்டு தம்பி விட்டு தம்பி விட்டு ரெண்டாயிரம் பிடிக்கிற மாடு வெட்டி பெற்று விட்டு விட்டு தம்பி. ஒரு சின்ன மாடு இவ்வளவு தூரம் தூக்கி போடு. அழகா அருமையான ஒரு மாடு வெட்டி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு. அந்த சத்தம் ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துனால கேட்கல, சத்தமா கேட்கல.
எல்லைக்கோட்டுக்கு முன்னாடி போங்க.
ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டின் உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போங்க. மாடுபிடி வீரர்கள் விளையாடணுமா இல்ல நீங்களாங்க?
கடைசி ஒரு மாடு இந்த பேச்சுக்கு கடைசி ரெண்டு மாடுப்பா. மதுரை மாவட்டம் காசியபுரம் பாண்டி மாடுப்பா. சதீஷ் பிரதர்ஸ் பாண்டி மாடு. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மங்கலம் ரஜினி கிருஷ்ணன் மாடு. ஆனா ஒரு மாடு போட்டி ஒரு மாடு அவரு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. கவுன்சிலர் அருள் பிரகாஷ் மாடு பாண்டிச்சாமி மாடு தான். மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி. புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்று ரொம்ப தூரம் ரொம்ப பிடிச்சிட்டீங்க. இந்த மேட்சுக்கு கடைசி பாடி மாடுப்பா. அழகுடா அழகுடா, விட்டுறா விட்டுறா விட்டுறா. நல்ல மாடு, நல்ல வீரர். விட்டுறாங்க. இந்த ஒரு முடி மட்டும் மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. Jallikattu போராளி கருவனூர் சுப்பிரமணியன் மாடு அச்சுப்பா சுருளி.
பாய் பாய் பாய்.
கருவனூர் அச்சு மாடு சுருளி. ஒரு வீர தமிழை சேர்ந்த பொண்ணு கொண்டாந்துருக்கு. தவிட்டம்பட்டி நெவுளி மாடு. அந்த பொண்ணா தவிட்டம்பட்டி நெவுளி மாடா? அது இல்லைண்ணே, இப்ப போட்டாச்சு, அது வேற. சுப்பிரமணிய மாடுப்பா. சுப்பிரமணிய மாடு சுருளி. அதானம்மா உனக்கு ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ரொம்ப பிடிக்காது தம்பி. இப்ப தூக்கி எறிய போற.
சூப்பர்.
அழகா அழகா வீர தமிழச்சி மாடு கொத்தாயா வந்து பரிசு வாங்கிக்கமா.
பாபா பரிசு வாங்கி போப்பா பாபா.
ஒரு சைக்கிள், அந்த சைக்கிள் இறக்கி கொடுங்க, ஓடி போடு. ஒரு சைக்கிள் இறக்கி கொடுங்க அண்ணே, ஒரு சைக்கிள் இறக்கி கொடுங்க. டோக்கன் வேண்டாம், டோக்கன் வேண்டாம், ஒரு சைக்கிள் இறக்கி கொடுங்க. இப்ப போற மாட்டுக்கு மிக்சிப்பா. இப்ப போற மாடு கொடிமங்கலம் செல்வம் கார்த்தி நாட்டார் மாடு, சட்டார் மாடு. அந்த பொண்ணுகிட்ட கூட ஓடி போகட்டும், வேற யாரும் வராதுங்க. மதுரை மாவட்டம் முனியாண்டி கோயில் மாடுப்பா. மதுரை மாவட்டம் முனியாண்டி கோயில் மாடு. அஜந்தா தேட்டுக்கிட்ட போக வேண்டாம். எங்க ஐயா அந்த பொண்ணுகிட்ட கொடுங்க, ஓடி போங்க ஜம்முனு. முனியாண்டி கோயில் மாடு, கொடிமங்கலம் முனியாண்டி கோயில் மாடுப்பா. முனி மாடு வெற்றி பெற்று பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. இப்ப போன மாடு வீரருக்கு வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு இப்ப போன மாடு வீரர் பெரியண்ணன் மாடுப்பா. MK Dinesh Kadambur brothers Periyannan மாடு. கடைசியா போனதுக்கு வீரருக்கு பரிசு கொடுக்குறேன். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே கொஞ்சம் மெதுவா வருது. கொண்டமான்பட்டி தமிழ்நாடு காவல்துறை ராஜா பெரிய மாடு ராமு.
186 யாருப்பா? தம்பி 186 நீயா கொஞ்சம் வெளியில போயிருப்பா. தம்பி 186 யாரு? தம்பி 186
186 வெளியில போக போறது.
தம்பி டோக்கன் நம்பர் 186. டேய்
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி.
டேய் அவனை புடியா. டேய் அவனை கொண்டு மணியில காட்டியா சார்.
சார் இது இதோட ரெண்டாவது வெற்றி சார், முடிஞ்சு சார்.
இவனை புடிங்க சார். சார் அவனை புடிங்க சார். அவனை புடிங்க சார். மணியை காட்டுங்க சார். ஏய் இங்க வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு
ஒரு ஆளு அருமையான மாடு.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ரெண்டு பேர் ரொம்ப தூரம் போயிட்டீங்க தம்பி. மாட்டுக்கு ஒரு மிக்சி கொடுத்துருங்க.
மிக்சி தானே போயிடுவானே.
சின்னப்பட்டி கருப்பையா மாடு பவானி. கடைசி 5 நிமிஷம் அந்த மேட்சுக்கு. கருப்சாமி மாடு பவானி.
சூப்பர் சூப்பரா சூப்பரா தூக்கி வச்சிருக்க
அழகா பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இடையில பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி. மாடு வெற்றி பெற்றது தம்பி. பாதியில பிடிக்க கூடாது.
புரியுது பாரு. வர்ற மாட்டுக்கு ஒரு மிக்சி. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. காயாம்பட்டி வீர சகோதரர் ராக்கி மாடு.
அருமையான மாடு. மாடு சுத்துது.
மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி.
அருமையான மாடுப்பா. ஏய் ரெண்டு பேரும் பிடிக்காங்க, விட்டுருப்பா.
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா.
அப்பா என்னாச்சு என்னாச்சு?
முன்னாள் தலைவர் ஆட்டியாரி மாறி மாறு காவலூர் மாறுப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி.
தம்பி வெளியில தூக்கி பாப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நீங்க ஒரு வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில தூக்கிட்டு போயா. ஓ ஒரு நிமிஷம்.
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு மிக்சியை கொடுத்துருங்க. திருப்பாலை கர்ணன் மாடுப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ஆட்சித்தலைவர்களை வருகிறது வரவேற்கின்றோம். ஆணையூர் மருது பாய்ஸ் மாடுப்பான். அழகர் அழகர தம்பி விட்டா நல்லா புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. கலைஞர் அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் முடியும். அருமையான ஒரு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் ஐயர் பங்களா. ஒருத்தர் மட்டும் முடியும். அண்ணே காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போங்க. பிறகு பணி வாங்கி மாத்திரம் அந்த மேல வெளியில அனுப்புங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஸ்ரீ பாரதிகிரம் சார்பா சரவணன் மாடுப்பான். மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு பிரம்மாண்டமான Jallikattu வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி பட்டி தொடங்காத கூட்டம் நிரம்பி வழிந்துகிட்டு இருக்கு. மதுரை பாசிலாபுரம் பாண்டி மாடுப்பான் புல்லட்டு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள். இந்த பேச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அடுத்த பேச்சு ரெடியா வச்சுக்கோங்க. 1.5 மணி நேரம் ஆச்சு இந்த பேச்சு. கடைசி 10 நிமிஷம் இந்த பேச்சுக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஆத்தாடிய தம்பி மாடு என்ன கூட போயிட்டு திரும்ப வந்து பிடிக்கூடாது. மாடுக்கு சைக்கிள் கொடுத்துருக்க. மாடு வெற்றி பெற்றது. மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. அருமையான வீரர் உற்றாங்க நல்லா பிடிங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். கோசாகுளம் அக்கா ஐஸ்வர்ய நினைவாக சூப்பர் மாடுபான். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. அழகுற தம்பி விட்டுறா நல்லா பிடி. சூப்பர் மாடு சூப்பர் வீரர் விட்டுறா நல்லா பிடி. ஒரு முடி மட்டும் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி விட்டா வீரர் ஜெயிச்சுட்டா இருப்பான். சேவை பெருமாள் மதுரை மாவட்டம் மஞ்சம்பட்டி சிவா கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் முதலமைச்சரால் திறக்கப்பட்டு துணை முதலமைச்சர் பிறந்த நாளுக்கு கிழக்கு தொகுதி சார்பாக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. தம்பி ரொம்ப தூரம் கொம்பு பிடிச்சீங்க தம்பி. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றது. அப்படி இருந்தும் மாடு தூக்கி போட்டுச்சு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. வீரர் வெற்றி பெற்றார். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாட்டுக்கு தான் பரிசு. வெளிச்சநத்தம் பாரத மணியம்மன் சார்பாக கோவில்பட்டி நெவுலிநாத ஐயனார் மாடுப்பான். கோவில்பட்டி நெவுலிநாத ஐயனார் மாடு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. விட்றா விட்றா நல்லா புடி. காலையும் சூப்பர் வீரர் சூப்பர். விட்டுட்ட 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 தம்பி கடைசி வரைக்கும் முடியணும்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். உச்சி பரம்பு மேடு நடுக்காட்டு பத்திரகாளி கண்ணாம்பூர் பாண்டி மார்பா. கண்ணாம்பூர் பாண்டி மார். கண்ணாம்பூர் பாண்டி மார்பா. இது சும்மா கிடக்கா போய். ஏய் விட்டுருப்பா விட்டுருப்பா, ஏய் விட்டுருப்பா. அந்த வர்ற மாடு கடைசி மாடு. இந்த பேச்சுக்கு இந்த பேச்சு அதிக நேரம் ஓடிச்சு. ரெடியா இருக்குண்ணே? ரெடியா இருக்கு.
இன்னொரு 5 நிமிஷம் கொடுங்க. 12:10.
அலங்காநல்லூர் கீழக்கரையில மட்டும்தான் உலக புகழ்பெற்ற Jallikattu ல மட்டும்தான் நடக்கும். அப்படிப்பட்ட கூட்டம். குற்றாதீங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஆணையூர் மாவீரர் ராமனுடைய மகாலிங்கம் சன்ஸ்பேர் கணேசன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வளமே. ஆமாண்ணே, இதுக்கு போன போன மாடு முடக்கத்தான் JRP sports club நண்பர்கள் மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. விட்டுறாதீங்க, ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நசீர் நீதி ஆனந்த மாடுப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு அம்மாசி மாடுப்பான். ஊமஞ்சிக்குளம் முனியாண்டி சாமி அம்மாசி மாடு. மதுரை மாவட்டம் Jallikattu அனைத்து Jallikattu க்கும் சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கின்றோம். கார்த்திக் மாடுப்பான். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. சார் அதிகமாக கூட்டம் பேசுறது கிளியர் ஆச்சு இந்த பேச்சு. 3 மாடா வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பார். Jallikattu மனமார்ந்த நன்றி. பேட்டை தோல் சார்பாக குழுக்கள் கள்ளப்பந்தல் பட்டாளம்மன் சாமியாடி வீரமணி மாடுப்பான். ஒரு மிக்சி. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. நல்லா என்ஜாய் பண்ணிட்டீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான கலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இந்த பேச்சுக்கு கடைசி மாடு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தூய்மை பணியாளர்கள்.
சார் வண்டி.